Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ மகாபெரிவா மகிமையில் மகாபெரிவாளின் பக்தரான தில்லைநாதன் என்பவரினுடைய அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பெரியவா கர்நாடகத்தில் மீரஜ் என்னுமிடத்திலிருந்து சதாராவிற்கு யாத்திரை புறப்பட்டார். அப்போது அகிர்வாடி என்ற ஊரிலிருந்து தில்லைநாதனும் ஸ்ரீ பெரியவாளுடன் செல்லும் பாக்கியம் பெற்றார். நடுவில் கராடு என்ற ஊரில் கிருஷ்ணமாயி மந்திர் இருக்கிறது. அங்கே கராடு என்ற நதி கிருஷ்ணாவுடன் மற்றொரு நதியுடன் சேரும் திரிவேணி சங்கமமும் அமைந்துள்ளது. அந்த சங்கமத்தின் கரையில் அமைந்த கிருஷ்ணாமாயி மந்திரில் ஸ்ரீ பெரியவா வந்து உட்கார்ந்தார். சங்கமத்தில் விடியற்காலை ஸ்நானம் செய்துவிட்டு அனுஷ்டானம் செய்த பின் தரிசனம் தந்த ஸ்ரீ பெரியவாளின் முன் பக்தர்கள் வில்வம், துளசி, புஷ்பம், பழங்கள் எல்லாவற்றையும் சமர்ப்பித்தார்கள். ஸ்ரீ பெரியவாள் முன் வில்வம், துளசி, வாழைப்பூ, மாம்பழம், வாழைப்பழம், இளநீர் இவைகளை எடுத்து வைத்தபோது பகவான் கீதையில் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதிதகம் பக்தியுபகிருதம் அச்னாமி பிரயத்தாத்மன என்கிறார். அச்னாமி என்றால் சாப்பிடுகிறேன் என்று பொருள். பூஜை செய்யும் பத்திரத்தை யாராவது சாப்பிடுவார்களா? ஆனால் வில்வம், துளசி இரண்டையும் சாப்பிடலாம், பூஜையும் செய்யலாம். புஷ்பங்களில் கதலி புஷ்பம், வாழைப்பூ ஒன்றுதான் சாப்பிடவும் பயன்படும். தோயம் என்றால் நீர், ஜலம், இளநீர்தான் மிகவும் சுத்தமானது, மிகவும் மதுரமானது. இவற்றையெல்லாம் பக்தர்கள் ஸ்ரத்தையுடன் சமர்ப்பித்துள்ளார்கள். இதையெல்லாம் பார்க்கிற போது கீதையின் ஸ்லோகம் நினைவுக்கு வந்தது. இவைகளைத்தான் பகவான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார் என தோன்றுகிறது என்று மகா பெரியவா விளக்கிய போது, இந்த கிருஷ்ணமாயி கோவிலில் வந்தமர்ந்து தங்களுக்கு தரிசனம் அருள்வது சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவே என்று அங்கிருந்த பக்தர்களுக்கு வெளிப்படையாக தோன்றியது. இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த தெய்வத்திடம் நாம் கொள்ளும் சரணாகதம் நமக்கெல்லாம் சர்வ மங்களங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளி தரவல்லது என்பது உறுதியாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் மகாபெரிவ மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.